வணக்கம். செல்வகுமாரின் வடகிழக்கு பருவமழை காலம் குறித்த ஆய்வறிக்கை. 2025 வடகிழக்கு பருவமழை காலத்தில் மேக வெடிப்பு மழை நாட்கள் நிறைய இருக்கிறது என்கின்ற ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 1 திங்கட்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அறிக்கைக்குள் செல்வோம். வடகிழக்கு பருவமழை காலத்துல ஏன் அதிக மழை இருக்கிறது, நிகழ்வுகள் அதிகம் இருக்கிறது, சிறு நிகழ்வும் நிறைய மழை தரும், வலுவான நிகழ்வும் நிறைய மழை தரும். தமிழ்நாட்டிற்கு நிகழ்வுகள் எண்ணிக்கை இருக்கிறது, அடுத்தடுத்து நிகழ்வுகள் காத்திருக்கிறது. இடைவெளி இருந்தாலும் மழை நாட்கள் தான் அதிகமாக இருக்கும். குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவை தரும். இடிமின்னல் இந்த ஆண்டு பருவமழை காலத்துல கூடுதலாக இருக்கும். இவையெல்லாம் நாம தொடர்ந்து அறிவித்து வருகிறோம். ஏன் எப்படி என்பதை இதுல பார்ப்போம். பசிபிக் பெருங்கடல் லானினா, வலுவான லானினாவா தான் மாறிட்டு இருக்கு. கண்டிப்பா லானினா வலு பெறாவிட்டாலும் லானினா தான். நிகழ்வுகள் உருவாக்கும் இடம் மிகச் சாதகம். தென்சீன கடல் மிகச் சாதகம், தாய்லாந்து வளைகுடா மிகச் சாதகம், வங்கக்கடலின் ஒட்டுமொத்த பகுதியும் மிகச் சாதகம். அதுலேயும் தமிழ்நாட்டுக்கு நிகழ்வுகளை உருவாக்கி அனுப்பக்கூடிய பகுதியாகிய இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதி, சுமத்ரா தீவை ஒட்டிய பகுதியில் வெப்பம் மிகுதி, நீரோட்டமும் வலு. அரபிக்கடலிலே இவ்வளவு நாளாக வெப்பம் தணிந்திருந்தது. சூரியனின் குத்துக்கதிர் தெற்கே வந்ததும் வெப்பம் உயரும் என்றோம், உயர்ந்து கொண்டிருக்கிறது. உயர தொடங்க சாதக அமைப்பாக கடல் நீரோட்டம் வலுப்பெற்றிருக்கிறது. அரபிக்கடல் வெப்பமும் உயர இருக்கிறது. இருந்தாலும் வங்கக்கடலை மிஞ்ச முடியாது. அரபிக்கடலில் கொஞ்சம் வெப்பம் உயரும். வங்கக்கடல் மிக அபரிமிதமான ஒரு வெப்ப உயர்வை பெறும். அதாவது 30-31 டிகிரி வரை பெறும். வெப்பம் 30 டிகிரியில இருந்தாலும் 31 டிகிரிக்கு எட்டாவிட்டாலும் கடல் நீரோட்டம் குறைய குறைய கொடுத்து கொண்டே இருக்கும். நிகழ்வுகள் வரும்பொழுது உறிஞ்சி ஊதினாலும் கடல் நீரோட்ட இணைப்பின் காரணமாக மிக விரைவாக குறைக்கப்படக்கூடிய நிகழ்வுகள் பயணிக்கக்கூடிய இடத்துல குறைந்த வெப்பத்தை உடனடியாக சமநிலைப்படுத்தும், சரி செய்யும் என்ற அளவிலே வங்கக்கடல் நீரோட்டம் வலுவாக இருக்கிறது.
MJO அமைப்பு நிலநடுக்கோட்டுக்கு இந்திய பெருங்கடல்ல, அதாவது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதியில நிகழ்வுகள் அடிக்கடி வந்து காற்றை வழி நடத்தும். பெரிய அளவிலே தென்னரைக்கோள நிகழ்வு தீவிரமடையாமல் வட அரைக்கோள நிகழ்விற்கு மட்டும் நிகழ்வை கொடுத்து காற்றை அனுப்பி, அதாவது இந்த காற்றை அங்கே அனுப்பாமல் அந்த காற்றை இங்கே அனுப்பும். நிலநடுக்கோட்டின் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய நீராவியை வடக்கு பகுதிக்கு அனுப்பும் வகையில தெற்கே தீவிரம் குறைவாகவும் வடக்கே தீவிரமாகவும் அமையும். காரணம் எல்லாமே இருக்கக்கூடிய இந்த நெகட்டிவ் ஐஓடி தான். சரி, இப்போ நெகட்டிவ் ஐஓடி, ஆனால் கொஞ்சம் நடுநிலை ஐஓடியாக மாறவும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் உடனடியாக மாற வாய்ப்பில்லை. பருவமழை காலம் முடிவடைந்த பிறகுதான் அது மாறலாம். ஆனால் இப்பொழுது இந்த பருவமழை வரைக்கும் ஜனவரி வரைக்கும் நெகட்டிவ் ஐஓடி, அதாவது வங்கக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு பகுதி வெப்பம் உயர்ந்திருக்கும். அரபிக்கடலுக்கு தெற்கருடைய நிலநடுக்கோட்டு பகுதியை விட வங்கக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு பகுதி வெப்பம் உயர்ந்திருக்கும். இதுதான் நெகட்டிவ் ஐஓடி. அதனால கண்டிப்பா நிகழ்வுகள் உருவாகும் இடம் மிகச் சாதகமாக இருக்கிறது என்பதுதான் இந்த அறிக்கையோட சுருக்கம். சரி, தென்சீன கடற்பகுதியிலிருந்து நிகழ்வு வந்தாலும் வராவிட்டாலும் வங்கக்கடலின் தெற்கு பகுதியில தென்கிழக்கு பகுதியில நிகழ்வுகள் உருவாவதற்கு சாதகம் இருக்கு. தென்சீன கடற்பகுதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வுகள், அதாவது வடதுருவ குளிரலையை பெற்று முன்னேற முடியாமல் போராடினாலும் நிகழ்வுகளை கொடுப்பதற்கு வங்கக்கடலோட தெற்கு பகுதி சாதகமாயிருக்கு. டிசம்பர்ல குளிர் வந்தாலும் அந்த குளிர் மழை பொழிவை கூட்டுவதற்கு சாதகமாக இருக்கிறது. எப்படின்னா, இப்ப குளிர் அதிகமா இருந்துச்சுன்னா மழை வராதும்பாங்க, பனிப்பொழிவு இருந்தா மழை வராதும்பாங்க. ஆனா வங்கக்கடல்ல இருந்து அதிகமா நீராவியை கொண்டு வந்து ஏற்றினால் அந்த நீராவி அதிகமாக இருக்கும் பொழுது கூடுதல் குளிர் தேவைப்படும். அதிகமான நீராவி வரும் பொழுது கூடுதல் குளிர் தேவைப்படும். கூடுதல் குளிரை, அந்த நீராவியை நீராக மாற்றுவதற்கு அந்த கூடுதல் குளிர், கூடுதல் பனி மழைக்கு சாதகம் அமையும். பனிப்பொழிவு இருந்தாலும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு பனிக்கு பிறகும் மழை இருக்கும், இடையில பனி வந்தாலும் மழை இருக்கும் ஜனவரியில என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையோட சுருக்கம் கூட. ஆக இவையெல்லாம் வரக்கூடிய வடகிழக்கு பருவமழைக்கு சாதகம். தமிழ்நாட்டில் அதாவது வரக்கூடிய அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி தொடங்கக்கூடிய இந்த வடகிழக்கு பருவமழை முதல் நிகழ்வு தெற்கு ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோரத்திற்கு பயணிக்கும். அக்டோபர் இறுதி நிகழ்வு வட தமிழ்நாட்டை ஒட்டி வரும்.
சரி, வட தமிழ்நாட்டை ஒட்டித்தானே வருகிறது. அப்ப வட தமிழ்நாட்டுக்கு தான் மழை பெறும், உள் தமிழ்நாட்டுக்கோ டெல்டாவிற்கோ மழை தராது என்று நீங்கள் நினைக்க கூடாது. ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வு எப்படி சென்னைக்கு மேகவெடிப்பு மழைப்பொழிவை கொண்டு வந்து கொடுத்தது? வெப்ப சலனம் காரணமாக கொடுத்தாலும் இரு காற்று இணைவை வட தமிழ்நாட்டிலே சென்னையின் வடக்கு பகுதியில் கொடுத்திருக்கிறது அல்லவா? அப்போ கண்டிப்பாக நெல்லூரை ஒட்டி நிகழ்வு பயணித்தாலும் தமிழ்நாட்டுக்கு மழை உண்டு. இந்த ஆண்டு நிகழ்விற்கு மேற்கு புறமும் வடமேற்கு புறமும் தென்மேற்கு புறமும் காற்று குவிதல் இருக்கும். அப்ப நிகழ்வு கடலில் இருந்தாலும் மழை தரையில் இருக்கும். பெரும்பாலும் கடந்த பிறகு சில ஆண்டுகள்லாம் மழை பொழிந்திருக்கிறது. ஆனால் இந்த ஆண்டு நெருங்கும் பொழுதே மழை பொழிவை தொடக்கும் வகையில இரு காற்று இணைவு தரையில வடக்கு, வடமேற்கே, மேற்கே, தென்மேற்கே இருக்கும் என்பதனால கண்டிப்பா நல்ல மழைப்பொழிவை தரும். ஆக வடகிழக்கு பருவமழை தொடக்கத்திலேயே தென் மாவட்டங்களுக்கும் இருக்கும், உள் மாவட்டங்களுக்கும் இருக்கும், டெல்டா மாவட்டங்களுக்கும் இருக்கும். நிகழ்வு வடக்கே போனாலும் தெற்கே மழை இருக்கும். சரி, நவம்பர் நிகழ்வு அதுவும் வட தமிழ்நாட்டை ஒட்டித்தான் போகும். நவம்பர் முதல் வார இரண்டாவது வார நிகழ்வு, நவம்பர் பிற்பகுதி நிகழ்வு இந்த மத்திய மாவட்டங்கள், மயிலாடுதுறை டெல்டா மாவட்டங்கள், அதாவது ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள், மயிலாடுதுறை உட்பட கடலூர் இந்த பகுதியை மையமாக வைத்து டிசம்பர் முற்பகுதி நவம்பர் இறுதி நிகழ்வு இருக்கும். அப்ப டிசம்பர் 15க்கு மேல அதுவும் மத்திய தமிழ்நாடு, இலங்கை, வட இலங்கை, தென் தமிழ்நாட்டின் வடக்கு பகுதி இருக்கும். டிசம்பரோட பிற்பகுதி இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா வழி தென் தமிழ்நாடு இருக்கும். ஜனவரி நிகழ்வும் மன்னார் வளைகுடா. ஜனவரியோட 15 தேதிக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு எல்லாம் குமரிக்கடல் மாலத்தீவு வழியாக இருக்கும். நிகழ்வு எங்கே இருந்தாலும் இரு காற்று இணைவு வடக்கு, மேற்கு, தென்மேற்கு திசையில, வடமேற்கு, வடமேற்கு, மேற்கு, தென்மேற்கு திசையில காற்று குவிதல் அமைந்து தமிழ்நாட்டில் மழைப்பொழிவை எப்பொழுதும் ஜனவரி வரையும் மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். மன்னார் வளைகுடாவிலே ஒரு நிகழ்வு அமைந்தால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே மழைப்பொழிவை கொடுக்கும். தீவிரத்தை பொறுத்து, காற்றை ஈர்க்கும் அமைப்பை பொறுத்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த ஆண்டு கூடுதல் நீராவியை கொண்டு வந்து தரையேற்ற வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே தரையேற்றும் நீராவியை குளிர்விக்க குளிரலையும் டிசம்பர் ஜனவரியிலே கூடுதலாக இருக்கும் என்பதனாலே குளிரும் இருந்தாலும் மழைப்பொழிவை கொடுக்கும், மழை இருந்தாலும் குளிர் வரும். ஜனவரி பிப்ரவரியில நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். சரி, மன்னிக்கவும், டிசம்பர் ஜனவரியில நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையோட இணைந்திருங்கள். வானிலை இருந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.